இசையும் மன அமைதியும். கர்நாடக சங்கீதத்தில் ஒவ்வொரு ராகத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட நேரம் அல்லது காலப்பிரமாணம் உண்டு. அந்த நேரத்தில் பாடப்படும்போது ராகத்தின் முழுமையான அழகு வெளிப்படும். இது கேட்பவர்களின் மனதிலும் சுற்றுப்புறத்திலும் நேர்மறையான அதிர்வலைகளை உருவாக்கும் என்பது இசை மரபு. குறிப்பாக காலை வேளை ராகங்கள் அன்றைய நாளை புத்துணர்ச்சியுடன் தொடங்கவும் மனதை அமைதிப்படுத்தவும் உதவுகின்றன. காலை ராகங்கள் பொதுவாக மென்மை, பக்தி மற்றும் தெளிவு ஆகிய பண்புகளை கொண்டிருக்கும். விடியற்காலையின் அமைதியையும் சூரிய உதயத்தின் புதிய ஒளியையும் பிரதிபலிக்கும் வகையில் இவை அமைந்துள்ளன. முக்கிய காலை நேர ராகங்களும் திரைப்பட பாடல்களும். காலை நேரத்தில் பாடப்படும் ராகங்கள் பல இருந்தாலும், அவற்றில் சில மிகவும் பிரபலமானவை. பௌளி இது பழமையானதும் மங்களகரமானதுமான ராகம். சூரியோதயத்தின் செந்நிறத்தை பிரதிபலிப்பதாக கருதப்படுகிறது. பக்தி பாடல்களுக்கும் தியானத்திற்கும் மிகவும் பொருத்தமானது. திரைப்பட பாடல் எடுத்துக்காட்டு: காலை நேர பூங்குயில் படம் மகாநதி. இந்த பாடல் பௌளி ராகத்தின் சாயலில் அமைந்தது. பூபாளம் பௌளியைப் போலவே பூபாளமும் காலை வேளைக்குரிய ஒரு மங்களகரமான ராகம். இது மனதிற்கு அமைதியையும் ஆன்மீக உணர்வையும் தூண்டுகிறது. இந்த ராகத்தில் பல துதி பாடல்களும் தேவாரங்களும் உள்ளன. திரைப்பட பாடல் எடுத்துக்காட்டு: கற்பகவள்ளி நின் படம் அன்னமிட்ட கை பூபால ராகத்தின் தெளிவான எடுத்துக்காட்டு. சுபபந்துவராளி இது 45வது மேளகர்த்தா ராகம். ஆழ்ந்த சிந்தனைக்குரிய பாடல்களுக்கும் ஏற்றது. திரைப்பட பாடல் எடுத்துக்காட்டு: மனமே நீ வாழும் படம் ஒரு தலை ராகம் சுபபந்துவராளி ராகத்தின் தாக்கத்தை கொண்ட பாடல். சக்ரவாகம் இது 16வது மேளகர்த்தா ராகம். காலை வேளையில் புத்துணர்ச்சி தரும் ராகங்களில் இதுவும் ஒன்று. காதல், கருணை மற்றும் பக்தியை வெளிப்படுத்த பயன்படுகிறது. திரைப்பட பாடல் எடுத்துக்காட்டு: ஆயிரம் தாமரை மொட்டுக்களே படம் அலைகள் ஓய்வதில்லை சக்ரவாகம் ராகத்தை அடிப்படையாக கொண்டது. தன்யாசி இது 8வது மேளகர்த்தா ராகமான ஹனுமத்தோடி ராகத்தின் ஒரு பிரிவு. பக்தி உணர்வையும் பற்றற்ற தன்மையையும் வெளிப்படுத்தும். திரைப்பட பாடல் எடுத்துக்காட்டு: காத்திருந்த வேளை படம் உழைப்பாளி தன்யாசி ராகத்தின் சாயலில் அமைந்த பாடல். பிலஹரி இது 29வது மேளகர்த்தா ராகமான சங்கராபரணத்தின் ஒரு பிரிவு. மென்மை, மகிழ்ச்சி மற்றும் அமைதி ஆகிய உணர்வுகளை வெளிப்படுத்தும். காலை வேளையின் குதூகலத்தையும் அமைதியையும் ஒருங்கே பிரதிபலிக்கிறது. திரைப்பட பாடல் எடுத்துக்காட்டு: மாசி மாசம் படம் தர்மதுரை பிலஹரி ராகத்தின் இனிமையான எடுத்துக்காட்டு.
நாடகப்பிரியா. இது 10வது மேளகர்த்தா ராகம். காலை வேளையில் உற்சாகத்தையும் புத்துணர்ச்சியையும் தரக்கூடியது. திரைப்பட பாடல் எடுத்துக்காட்டு கண்ணே கலைமானே படம். மூன்றாம் பிறை. இந்த பாடல் நாடகப்பிரியா ராகத்தின் தாக்கத்தை கொண்டிருப்பதாக சில இசையமைப்பாளர்கள் கூறுகிறார்கள். ராகங்களின் முக்கியத்துவம். காலை வேளையில் இந்த ராகங்களை கேட்பது அல்லது பாடுவது நம் வாழ்வில் ஒரு நல்ல தொடக்கத்தை அளிப்பதோடு அன்றைய நாள் முழுவதையும் நேர்மறையான அதிர்வுகளால் நிரப்ப உதவும். இது வெறும் இசையாக இல்லாமல் ஒரு வாழ்க்கை முறையாகவே பலராலும் பின்பற்றப்படுகிறது. இசைஞானி இளையராஜா போன்ற பல இசையமைப்பாளர்கள் கர்நாடக சங்கீத ராகங்களை திரைப்பட பாடல்களில் அற்புதமாக பயன்படுத்தி அதன் அழகை பொதுமக்களிடமும் கொண்டு சேர்த்துள்ளனர். ராகங்களின் இந்த தாக்கத்தை திரைப்பட பாடல்களில் கேட்பது கர்நாடக இசையின் ஆழத்தையும் அழகையும் இன்னும் எளிதாக புரிந்து கொள்ள உதவும்.